தங்கம் விலை ஒரே நாளில் ஆயிரத்து நானூற்று எண்பது ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் தங்கம் தொன்னூற்றோராயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுக்கும் மு க ஸ்டாலினுக்கு சமூக நீதி குறித்து பேச தகுதியில்லை. anbumani ramadoss சாடல். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகரிக்கவில்லை என நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். ஆந்திராவின் கோணசீமா மாவட்டத்தில் உள்ள வெடியாலையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ஆறு பேர் உயிரிழப்பு, பலர் படுகாயம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீதான தாக்குதல் முயற்சிக்கு மல்லிகார்ஜுன கார்கே கண்டனம். அத்துமீறலுக்கு பாடம் புகட்ட அழைப்பு. பள்ளிகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றாலும் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படாது என அமைச்சர் துரைமுருகன் விளக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே குளத்தில் அளவுக்கு அதிகமாக மண் எடுக்க எதிர்ப்பு. பொதுப்பணித்துறையினருடன் விவசாயிகள் வாக்குவாதம். அரக்கோணத்தில் மின்சாரம் தாக்கி வெங்கடேசன் என்ற ஒப்பந்த தூய்மை பணியாளர் உயிரிழப்பு. உறவினர்கள் சாலை மறியல். வாணியம்பாடி அருகே குழந்தையை கடத்த முயன்ற வடமாநில இளைஞரை கட்டி வைத்து பொதுமக்கள் சரமாரி தாக்குதல். சேலம், வேலூர், தருமபுரி உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.